வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். தமிழ்நாட்டில் விஜய் சுற்றுப்பயணம் வைக்க வைக்க அவருக்கு கூடுற கூட்டத்தை பார்த்துட்டு எல்லா டிவிக்காரனும், எல்லா பத்திரிகைக்காரனும், எல்லா அரசியல் கட்சிக்காரனுமே ஆடி போயிட்டான் கிடைக்கான். அதுல வந்து மாற்றமே கிடையாது. சும்மாத்தே வெளியே பேசுறாங்களே ஒழிய ரொம்ப ஆடி போய் கிடக்காங்க. காரணம் என்னன்னா, எந்த தேர்தலுமே இல்லாத வகையில 7 மாசம் 8 மாசம் இருக்கும் போதே கூட்டணியை உறுதிப்படுத்தணும். ஏன்னு கேட்டாக்க விஜய் யாரோட டக்குன்னு அவர் ஒரு அணி அமைச்சிட்டா போதும், நம்ம நட்டாத்துல இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியான அதிமுக, பாரதிய ஜனதா பூராமே வந்து தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க கடந்து. ஒவ்வொரு திருவாரூர்ல பேசும்போது ஒரு விஷயத்த பேசுறாரு, திருச்சியில பேசும்போது ஒரு விஷயத்த பேசுறாரு விஜய். மாறி மாறி பேசுறவன் எந்த இடத்துல போனாலும் லட்சக்கணக்கான கூட்டம். இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமுடான்னாங்க, அப்புறம் மாறாதுடான்னாங்க. அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அவங்களே பித்து பிடிச்சாப்புல திருறாங்க எல்லா அரசியல் கட்சிக்காரனும். ஆக எதிர்கட்சிக்கு விழுகக்கூடிய ஓட்டு பூரா விஜய் வாங்கிட்டு போக போறாரு. ஆக மொத்தத்துல இப்பயே நம்ம டர்ரா போய் கிடக்குன்னு ஒரு கருத்து பெரிய லெவல்ல வலுவா ஊண்டி போய் கிடக்கு. இதுக்கு இடையில அமித்ஷா கூப்பிட்டு, எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு, இங்க வாங்க, நான் 2 தேர்தலா சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களை, எல்லாரும் ஒன்னா போங்க, வேணா தினகரனை வச்சுக்கோங்க, கூட இழுத்துக்கு வச்சுக்கோங்க, சசிகலா வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தென் மாவட்டங்கள்ல ஏறக்குறைய 50-60 தொகுதியில நம்மளால ஜெயிக்கவே முடியாது. குறைந்தபட்சம் 10,000 ஓட்டு ஒரு தொகுதியில, 5,000 ஓட்டு ஒரு தொகுதியில வாங்கினாலுமே அதுல 40-30 சீட்டு போயிடும். என் பேச்சை இதுலையாவது கேளுங்க, நான் உங்களை கண்டிக்கல, இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பேச்சை பேசுனா சொல்றாங்க. ஆனா கண்டிச்சிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி போற திமிருக்கெல்லாம் அவங்க கண்டிக்காம விட மாட்டாங்க. இவர் உடனே சொல்ல விட்டு இவர் என்ன சொன்னாருன்னு தெரியல, கடைசியில பொத்திக்கிட்டு துண்டை பொத்திக்கிட்டு வந்தாரு, ஒண்ணுமே பேச முடியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாரு. இதுல தேவர் ஓட்டை வாங்குறதுக்கு தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனு மாதிரி கொடுத்து வச்சிருக்காரு ஏற்கனவே. இப்படி ஒரு ஏமாத்தி வைப்போம், தினகர் இல்லைன்னா என்ன, சசிகலா இல்லைன்னா என்ன, ஓபிஎஸ் இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அவர் மனு மாதிரி கொடுத்து வச்சிருக்காரு. நீ மனு கொடுத்தாலும் சரி, மனு கொடுக்காட்டாலும் சரி, ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் வெறும் 98,000 ஓட்டு தான் வாங்குச்சு. ஆனா ஓபிஎஸ் 3,75,000 ஓட்டு வாங்கினார். 3,75,000 இங்க, 98,000 இங்க. அது கொஞ்சம் யோசிக்கணும். ஏற்கனவே சட்டசபையில 2021 சட்டசபையில தினகரனை சேர்ந்து நீங்க நடத்திருந்தீங்கன்னா 27 சீட்டு கூட பிடிச்சிருக்குமா அதிமுக. சர்வே தான் பூரா சொல்றேன், பத்திரிகை எழுதுறேன், சர்வே சொல்றேன், எல்லாம் எழுதுறேன். ஆக மொத்தத்துல எந்த கணக்கும் எனக்கு வேணாம், யாரு என்ன எப்படி போனாலும் பரவாயில்ல, என்கிட்ட தான் கட்சி இருக்கணும், நான் தான் முதலமைச்சர், நான் தான் பொதுச் செயலாளர், சசிகலாவுக்கு முடிஞ்சு கதை, தினகரனுக்கு முடிஞ்சு, ஓபிஎஸ்க்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரே பித்தலாட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு இபிஎஸ். அவரை கூப்பிட்டு ஓவரா கண்டிச்சவன ரொம்ப டவுன் ஆகி ரொம்ப பேச முடியாம குக்கி போய் கிடக்காருன்னு ஒரு செய்தி நம்மளே சொன்னோம். உள்ள அடிதடி கூட ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம முதலே சொன்னோம். இதுக்கு இடையில இன்னைக்கு போய் நயினார் நாகேந்திர போய் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்து பேசிட்டாங்க. இங்க வாங்க, நாலு ஓடிக்கிட்டே இருக்கு, எல்லாரையும் முதல் சேர்க்க சொல்றாங்க, மேல இருந்து சேர்க்கணுங்கிறாங்க. நீங்க முடியாதுன்னு சொன்னா வண்டி இழுக்காது, நடக்காது. ஏற்கனவே அமித்ஷா நல்லா நிறைய சொல்லியிருக்காரு, கொங்கு மண்டலத்துல முக்கியமான ஆட்கள் பல பேர் திமுக பக்கம் போக போறானா, தமிழ்நாடு அளவுல பல பேர் கொக்கி ஓட்டு வச்சிருக்காங்கன்னா, இதுல நீங்க கோட்டை விட்டீங்கன்னா முக்காவாசி பேர் அங்க ஓடி போவேன், நீ பொதுச் செயலாளர் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய, நான் தான் முதலமைச்சர் இருக்க வேண்டிய, ஜெயிக்கணும்ல.
பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டே இருந்து என்ன பண்ண, ஒரு கட்சி ஜெயிக்கணும்லப்பா. இந்த தடவையும் நீங்க ஜெயிக்கலைன்னா உங்க கதை முடிஞ்சுச்சு அண்ணா. ஏன்னா விஜய் அந்த இடத்த பூர்த்தி பண்ணிடுவார். அந்த இடத்த நீங்க பிடிச்சீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்கிடலாம் நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கலைஞர் ரெண்டு பேத்துக்கும் இல்லாம அப்பத்த விஜய் தட்டிட்டு போனா நீ நானு நடு ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கணும் அப்படின்ட்டார் அமித்ஷா. என்ன மறுக்கவும் முடியல, ஏத்துக்கிறவும் முடியல. மிரட்டி விட்டாங்க. கூப்பிட்டு ஆபீஸ்க்குள்ள, அமித்ஷா ஆபீஸ்க்குள்ள கூப்பிட்டு உடனே என்னை கூப்பிட்டு நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடந்துருச்சு வலைக்கு. ஓபிஎஸ் அதாவது தினகரனை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன், ஓபிஎஸ் நான் சேர்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் வலைக்கு. திருப்பி திருப்பி மேலும் மேலும் அதை பேச வேணாம், சேர்க்க சொல்லிட்டாங்க தலைமையில இருந்து. தேவையில்லாம மாறி மாறி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் மிரட்டி விட்டாங்க அவங்க. ஆக மொத்தம் தினகரனை கூட கூட திருப்பி பேச போறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பிரயோஜனமான காலம் தான். ஏன்னா எடப்பாடி கையில் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி சேரி சேருன்னு எடப்பாடியை சேர்றதை விட மற்ற ஆட்கள் வந்து இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி கூட விஜயை கூப்பிட்டுருக்காரு, இங்க வாங்க எங்களோட கூட்டணி வைங்க, எங்களோட கூட்டணி வைங்க அப்படின்னு. உங்களோட கூட்டணி எப்படி வைப்பாரு? உங்களோட பிஜேபி அங்க இருக்கு, பிஜேபி தான் எதிரின்ட்டாரு. அப்புறம் எப்படி உங்களோட கூட்டணி வைப்பாரு? அவர் பிஜேபி நீங்க வெற்றியலா? பிஜேபி வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது பிஜேபியை. நீங்க ஆப்பு அடிச்ச குரங்கு மாதிரி நீங்க இருக்கீங்க எல்லாருமே. ஆக மொத்தம் என்ன கணக்கு பண்ணாலும் சரிதான், இந்த விஷயத்தை தவிர்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி எடப்பாடி நாலாபுறமும் தூக்கமே வரமாட்டேங்குதான் இப்ப 2 நாளா. யாரு தினகரனை சேர்க்க முடியாதுன்னு சொன்னா ஓபி இபி எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னா அமித்ஷா கேட்க மாட்டேங்கிறாரு. தினகரனை சேர்த்துக்குங்கன்னு சொன்னாலும் அமித்ஷா ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. எப்படி சேர்த்துட்டே ஆகணும் அப்படின்னு அவர் பிடிவாதம் பண்றாரு. அவர் பேச்ச அவர் உத்தரவை நம்மளால மீறவே முடியல அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. இவங்களை விட எடப்பாடி பழனிசாமியை விட தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, பாரதிய ஜனதாவுக்கு நம்பிக்கையான ஆட்கள்னு அமித்ஷா நினைக்கிறாரு. அதனாலதான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா எடப்பாடி பழனிசாமியை போட்டு அழுத்துறாரு, ரொம்ப நெருக்கிறாரு. காரணம் என்னன்னா ஓபிஎஸ் எப்போ இபிஎஸ் எப்பவுமே ஒரு யாருக்குமே நம்பத்தன்மையாக நடந்ததே கிடையாது. இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில யாருக்குமே நடந்தது, இனிமே நடக்க போறதும் கிடையாது. எதை வச்சு சொல்றேன்னா, போன பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா ஆகி ஆல் இந்தியா லெவல்ல தோக்கணும், ஆட்சி இழக்கம்னு சொல்லி தெலுங்கானால போய் காளி கோயில்ல ஒரு யாகம் நடத்திட்டு வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது அண்ணாமலை சொன்னார், இது அண்ணாமலை சொன்னார். ஆக மொத்தத்துல நீங்க உங்களை விட தினகரன் நமக்கு நம்பிக்கையான கூட்டாளி, ஓபிஎஸ் நம்பிக்கையான கூட்டாளி, சசிகலா நம்பிக்கையான கூட்டாளி மாதிரி அமித்ஷா பார்ட்டி நினைக்குது. அதனாலதான் உங்களை கூப்பிட்டு மிதிச்சு ஒழுங்கா மரியாதையா சேர்க்கலைன்னா உன் பதவிக்கும் ஆபத்து, நீ இருக்க மாட்டா, உன் கட்சி இருக்காதுன்னு சொல்லி மிரட்டி விட்டவர்னே இன்னைக்கு நயினார் நாகேந்திரனோட பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் வெளியிடாட்டாலும் கூட இங்க பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சொல்றாங்க. திருப்பி ஓபிஎஸ் போய் பேச போறாங்க, தினகர்ட்ட போய் பேச போறாங்க. ஆனா என்ன பேசினாலும் தினகர் என்ன சொன்னார்னா, இல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் எங்க ஆதரவு கூட்டணிக்கே கிடையாது, எங்க வழி தனி வழி அப்படின்னு அவர் பிடிவாதம் போறாரு. ஆக மொத்தம் இது என்னதே செய்ய போறாங்கன்னு தெரியல. இதுல எந்த கொத்தடிமை நமக்கு பெரிய கொத்தடிமைன்னு அவன் பார்ப்பேன், இடம் ஓடுவேன், தராசை பிடிச்சி இடம் ஓடுவாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. இது எந்த கொத்தடிமை பெருசோ அந்த கொத்தடிமை வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் எலெக்ஷனை பார்த்து போவாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் முதல் செய்தி வருது. இப்போ பாப்பா நவம்பர்ல எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இவங்க 3 பேர் இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு.